ஹலோ பியூட்டிஸ், நான் உங்க கரன்சி. ஃப்ரூட்ஸ் கடையிலேயே கேர்ள்ஸ்க்கு பிடிச்ச பிங்க் கலர்ல இருக்கிற ஒரே பழம் டிராகன் ஃப்ரூட் தான். ஸோ பார்த்து பிடிச்ச டிராகன் ஃப்ரூட்டை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்த உடனே கட் பண்ண ஆரம்பிச்சாச்சு. இப்போ இதோட டாப் 5 ஹெல்த் பெனிஃபிட்ஸை பற்றி பார்க்கலாம். இதோட ஃபர்ஸ்ட் பெனிஃபிட் என்னன்னா, இதில் வந்து நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கு. அதாவது இதில் vitamin C and iron content நிறைய இருக்கிறதுனால நம்மளோட இம்யூன் சிஸ்டம் ரொம்பவே சிறப்பாக வேலை செய்யும். செகண்ட் பெனிஃபிட் என்னன்னா, இது நம்மளோட டைஜஸ்டிவ் சிஸ்டமை ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். இதில் இருக்கிற டயட்ரி ஃபைபர் நிறைய இருக்கிறதுனால டைஜஷன் ப்ராசஸை இம்ப்ரூவ் பண்ணி கான்ஸ்டிபேஷனை தடுத்து கட் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுது. மூணாவது, இது நம்மளோட பிளட் சுகர் லெவலை ரெகுலேட் பண்ணுது. இதில் ஃபைபர் கண்டென்ட் நிறைய இருக்கிறதுனால ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரை அளவை சீர் செஞ்சு டைப் 2 டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. நாலாவது என்ன பெனிஃபிட்னா, இது போன்ஸ் அண்ட் பிளட்டுக்கு ரொம்பவே நல்லது. இதில் magnesium, calcium, iron and phosphorus இருக்கிறதுனால போனை ஸ்ட்ரெங்தன் பண்ணி பிளட்டை பியூரிஃபை பண்ணுது. அஞ்சாவது என்ன பெனிஃபிட்ஸ்னா, ஹைட்ரேஷன் அண்ட் லோ கேலரிஸ். இதில் 90% வாட்டர் கண்டென்ட் இருக்கிறதுனால நம்மளை ரொம்பவே ஹைட்ரேட்டடாக வச்சிருக்க உதவும். அண்ட் முக்கியமாக இதில் லோ கேலரிஸ் இருக்கிறதுனால வெயிட் லாஸ் பண்ணுறவங்க உங்கள் டயட்டில் சேர்த்துக்கோங்க. இந்த டிராகன் ஃப்ரூட்டில் ஒயிட் கலர் ஃப்ரூட் கூட இருக்கு. நீங்கள் இதில் என்ன கலர் ஃப்ரூட் சாப்பிட்ருக்கீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.